Ssp மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பசங்க ரொம்ப பேர் நம்ம அங்கே கூப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்போம் எப்படி. அதே பின்னாடி ட்ரெயின் வருதுடா, ட்ரெயின் வருதுடா, விளைய கடை விளைய கடை ட்ரெயின் வருதுடா, ஏற்றிட்டு போயிட்டே இருப்பாரு. கேப்டன் மாமியா பேர் தானே சொல்ல போறீங்க? சொன்னாலும் எல்லா வீட்டையும் நடக்கிறதா. ஏ வரானே, அவ்வளோலாம் வராதுண்ணே, வானே வானே ப்ளீஸ். ஆ இல்லைங்க, உஷார் கைடா இது. இப்போ படிச்சுக்கிறதா தான் கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளை வச்சு செய்யுங்கிறதுனால தெளிவாக இருக்குது. வணக்கம் மகளே, welcome the show. இது உங்கள் S S P media. It's me Vijay Manoj Masti. இன்னைக்கு நம்ம எங்கே இருக்கோம்னா கோவில்பட்டியில் நியர் எல்பிபி பார்க்கில் தான் இருக்கோம். ஸோ இங்கே நம்ம என்ன பண்ண போகிறோம்னா சேம் கொஸ்டின், உங்களுக்கு உங்கள் லைஃப்லேயே பிடிக்காத ஒரு நபர், அவங்களோட பேர், ஏன், எதுக்கு? ஸோ மற்ற ஃபண்ணெல்லாம் நம்ம அங்கே போய் பார்த்துக்கலாம். Let's move. உங்கள் லைஃப்லேயே உங்களுக்கு பிடிக்காத உங்கள் பேர்
இந்த இவன் தான் மதி.
இவரா? என்ன அப்படி உங்களுக்கு வாழ்க்கையில் செஞ்சார் அவரு?
விருதா பொம்பளை சோக்கு பையன். எங்கிட்டலாம் பொம்பளை எங்கிட்ட போனால் கண் வண்டி வண்டி திருக்கும் போது கூட பொம்பளைய பார்த்துட்டுனா விறுவிறுன்னு போயிடுவான். அப்படிப்பட்ட ஆள் இவன்லாம். இவன்லாம் கூட சுத்தவே கஷ்டமா இருக்கு. என்ன செய்ய என்ன செய்ய அவனுக்கு
இவன் தான் அப்படி எந்த பிள்ளையும் விட மாட்டான். எந்த பிள்ளை எந்த பிள்ளை வந்தாலும் பிள்ளை பின்னாடியே போயிடுவான். இப்போ கூட ஒரு பிள்ளைய பார்க்க தான் வந்திருக்கான். அது உண்மைதான். இப்போ கூட ஏதோ பிள்ளைய பார்க்க தான் வந்திருக்கான்.
அப்படியே ப்ரோ இப்பயும் ஒரு பிள்ளைய பக்கம் தான் வந்துருக்கீங்களா?
அப்படி கிடையாது. இவன் த தப்பா சொல்றான், தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கான், புரிஞ்சு சொல்றான். அப்படி
அது உங்களோட தப்பு, நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க.
இவனை என்ன அப்படிதான் புரிஞ்சு வச்சிருக்கான். நான் எல்லாரும் தங்கச்சி தான் பேசுவேன், இவனும் அப்படிதான் பேசுவான். ஆனா இவன் என்ன எப்படி சொல்லுவான்?
ஓ, அவர் தங்கச்சின்னு சொல்கிறாங்க.
நானும் எனக்கும் தங்கச்சி தான்.
அப்போ ரெண்டு பேரும் தங்கச்சி தான் பார்க்க வந்துருக்கீங்களா பார்க்குக்கு?
தங்கச்சியை பார்க்க வரல.
ஓ, ப்ரொடெக்ஷன். தங்கச்சி எப்படி நல்லா இருக்காளா, யாரும் இல்லை அண்டாமல் பார்த்துக்கிறதுக்காக.
ஆ அதே தான் அதே தான் அதே தான்.
நல்ல கொள்கை, நல்ல கொள்கை, நல்ல கொள்கை. வாழ்த்துக்கள் பிரதர். இந்த மாதிரி நாலு பேர் ஊருக்கு இருந்தாங்கன்னா ஊரே நல்லா இருக்கும் பிரதர். அவரோட பேர் என்ன ப்ரோ இப்படி சொல்றாரு?
இந்த இருக்கான்ல இவன் தான் இவன் தான்
எதுக்குடா அப்படி சொல்கிறா? நான் என்ன செஞ்சேன்?
எல்லா சொல்லியும் செய்வான் ப்ரோ. செஞ்சுட்டு தெரியாத பேர் வந்து எல்லாத்தையும் அடியே கொடுத்துருவான்.
அவரோட பேர் என்ன?
அரவிந்த்.
அரவிந்த்.
ம்.
என்ன ஒரு இப்படி சொல்றாரு உங்களை பத்தி?
அவன் எப்பயும் இப்படி அவன் தான் எல்லாத்தையும் அம்புழுப்பான். ஆனால் கடைசி வரைக்கும் என்னைய மூட்டி விட்டு போயிடுவான். என்ன கேட்டால் என்ன சொல்லுவான்?
அது அப்படி யாரும் நான் இது வரைக்கும் எதுவும் டிசைட் பண்ணல.
அவ்வளோ நல்லவரா நீங்க?
இல்ல இப்போதைக்கு நான் அப்படி யாரையும் சின்ன வயசுல சண்டை போட்டிருக்கேன். ஆனா இப்போ யோசிச்சு பார்த்தா அப்படி யாருமே இல்ல.
ஒரு ஆள் கூட லைஃப்ல உங்களோட எக்ஸ் எக்ஸ் அந்த மாதிரி யாருமே இல்லையா?
அது அவ்வளோதான். அவங்க விட்டு போயிட்டாங்கன்னா நம்ம எதுக்கு ஃபீல் பண்ணணும்?
ஃபீல் இல்லை ப்ரோ, நம்மளுக்கு ஒரு கோவம் இருக்கும்ல, அந்த மாதிரி ஏதாச்சும் யார்கிட்டயாச்சும்.
கோ அவங்க பாட்டு எங்கேயோ சந்தோஷமா இருந்துட்டு போறாங்க. நம்ம
என்ன ப்ரோ காந்தி தாத்தா பேர மாதிரி பேசுறீங்களே தான் ப்ரோ.
அவ்வளோதான்.
இது எப்படி ப்ரோ ஒருத்தராச்சும் சொல்லுங்க ப்ரோ. நீங்க ரொம்ப ஜெனுவனா இருக்கிறீங்க, நடிக்கிறீங்களா உண்மையான்னு தெரியல பிரதர்.
இல்ல வெறுப்பு இருந்துச்சு. ஆனா அதுக்கப்புறம் அது அது ஏகப்பட்ட பேர் மேல இருந்திருக்கும் எக்ஸாம்ல.
ஆ அதான் அது அந்த வெறுப்பு அது யாருங்கிறதா நம்ம கேள்வி. அதான் அதுல ஒன்னாச்சும் சொல்லுங்கன்னு தானே கேட்குறோம்.
அது ஆனா
ஒருத்தர் அவரை பார்க்கவா போறாரு, பார்த்தாலும் வந்து கேட்கவா போறாரு, எப்பயோ நடந்த சம்பவம் தானே ப்ரோ.
அப்படி சொன்னா அப்படி சும்மா சொன்னா நிறைய சொல்ற மாதிரி இருக்கும். அதுதான்.
சரி அடிச்சு விடுங்க, உங்களோட மனக்குமுறல்கள் வெளியே வரட்டுங்க.
அவ்வளோ வில்லத்தனமாலாம் யாரும் இல்லை.
பிடிக்காதவர்னா தர்ஷினி.
தள்ளி தள்ளி அங்கே போறீங்களே, கொஞ்சம் பக்கத்துக்கு வாங்க.
தர்ஷினியா, திவ்யா, இதை மாதிரி பேர் வச்சாங்களே எனக்கு பிடிக்காது.
லிஸ்ட் கொஞ்சம் பெருசா போய்கிட்டு இருக்கு.
எனக்கு இல்லை, ரெண்டு லிஸ்ட்டு தான், வேற எது ரெண்டு பேர் தான்.
இல்ல இது யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
இது பெஸ்டி பெஸ்டியாக இருந்தாங்க, அடுத்து ஃப்ரெண்ட் ஆனாங்க, லவராக மாறினாங்க.
லவ்வரா மாறுனாங்க. ஆ
கடைசியில் எதுக்கு திடீர்னு பேசாமல் போனாங்கன்னே தெரியல. ஆனால் இப்போ பேச மாட்றாங்க.
ஆனா இப்ப பேச மாட்டேங்கிறாங்க. நீங்க அப்ரோச் பண்ணீங்களா மறுபடியும்?
மறுபடியும் அவங்களே நாங்கள் கான்டாக்டே பண்ணல, அவங்க பார்க்கவே முடியல.
பார்க்கவே முடியலையே. ஓ ஓ ஓ
பார்த்தாலும் இது என்னென்னு பண்ண மாட்றாங்க. அதுக்கப்புறம் திவ்யான்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, பேசுனாங்க
பிரதர் பதட்டப்படாதீங்க, வாங்க வாங்க. ரொம்ப ரொம்ப ஏங்கல்ல இருக்கிறீங்கன்னு தெரியுது. சரி சொல்லுங்க.
பேசுனாங்க. அதுக்கப்புறம் ஏன் பேசலை திடீர்னு, எனக்கு படிக்க படிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. என்ன பண்ணு படிக்க போகிறேன்னு சொல்லிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் ஆன்லைனில் வராங்க, ஆனால் மெசேஜ் பண்ண மாட்றாங்க, என்னன்னு தெரில.
ஓ அங்க வேற ட்ராக் ஓடிக்கிட்டு இருக்க அப்புறம்
வேற ட்ராக் ஓடுறா இல்லை தெரியல ப்ரோ என்னன்னு. சரி நானும் அதை பெருசாக எடுத்துக்கல, சரி போங்க அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன், அவ்வளோதான்.
என்ன ப்ரோ ரொம்ப ரொம்ப மன பெருமையா போங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டீங்க.
வேற என்ன ப்ரோ பண்ணுறதுன்னு
நம்ம ஒரே ட்ரை பண்ணோம்ல, எதுக்குன்னு காரணம் தெரியாம எப்படி விடுறது?
அவங்களே காரணம்லாம் போகிறாங்க ப்ரோ, நம்ம ஏன் ப்ரோ காரணத்தை கண்டுபிடிக்கணும்?
நம்ம உண்மையா இருந்தோம்னா நம்ம எதுக்குன்னு தெரிஞ்சதுன்னு ஒரு ஆறுதல் இருக்கும். அதனால தான் நீங்க இப்படி கும்பிடுறீங்க.
நான் ஏன் ப்ரோ இல்லை ப்ரோ போட்டு ப்ரோ, அப்படி நல்லா இருந்தால் நல்லா இருந்துட்டு போட்டு ப்ரோ, அதெல்லாம் இதில் ஒன்றும் இல்லை ப்ரோ.
நீங்க ரொம்ப நல்ல ஒரு உங்களுக்காக என்னடா இது இந்த பொண்ணு பார்க்குற ஷோ மாதிரி ஆயிடுச்சு நம்ம ஷோ. நல்ல ஒரு பொண்ணு மனைவி உங்களுக்கு இன்னொரு நல்லதா அமையும் எங்களோட வாழ்த்துக்கள் பிரதர்.
ஆ thank you.
எனக்கு எங்கள் ஃபிசிக்ஸ் மிஸ்ஸு பிடிக்காது.
பிசிக்ஸ் மிஸ்ஸே பிடிக்காது. இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களா?
இல்லை இல்லை காலேஜ் போயிட்டேன்.
காலேஜ் போயிட்டீங்களா? உஷார் கைடா இது. இப்போ படிச்சுக்கிறதா தான் கம்ப்ளைண்ட் பண்ணால் நம்மளை வச்சு செய்யுங்கிறதுனால தெளிவாக இருக்குது. ஓகே, ஏன் அவங்கள பிடிக்காதுன்னு சொல்றீங்க?
ஏன்னா சும்மா வைவாங்க, அது எனக்கு பிடிக்காது.
எனக்கு தெரிஞ்சு வைவாங்க ஒரு காரணத்தாலே நீங்கள் அவங்க கிளாஸில் மட்டும் ரொம்ப சேட்டை பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன்.
நான் சேட்டை, நான் உண்மையாகவே அமைதியான பொண்ணு, நான் சேட்டையே பண்ண மாட்டேன்.
நீங்கள் ரொம்ப நல்ல பொண்ணுங்கிறது உங்களை பார்த்தாலே தெரியுது. இருந்தாலும் ஏன் அவங்களுக்கு பிடிக்கலங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. உண்மையான காரணம் இன்னும் வெளியே வரவில்லை. உங்களை மனக்குமுறல் வரட்டும்.
அது அப்பப்போ சின்ன பிள்ளை சேட்டை பண்ணுவோம்ல, அந்த மாதிரி சேட்டை பண்ணுறதான்.
ஓ அது
அதுக்காக சின்ன பிள்ளைய வையலாமா?
சின்ன புள்ளைய வையலாமான்னு கேட்குறாங்க மக்கள். டீச்சர் மிஸ் இதெல்லாம் ஒரு கேள்வியா?
ஐயோ, இப்படிலாம் போட்டு கொடுக்காதீங்க.
இல்ல இல்ல நான் அவங்க கிட்ட கேட்டேன், இப்படி எல்லாம் கேட்கலாமா ஒரு சின்ன பிள்ளைங்கிறதுக்காக கேட்டேன். மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
பேர் எதுக்குன்னா?
பேர் எதுக்கு நான் கிடையாது, என்ன காரணத்துக்காக அவங்கள பிடிக்காது, அவங்களோட பேர் என்ன?
வீட்டில் நொய் நொயின்னு பேசிக்கிட்டே இருப்பாங்க எதுக்கு எடுத்தாலும்.
யாரா அப்படி பேசுறது?
எங்கள் வீட்டில் எல்லாருமே தான் அப்படி தான் பேசுவாங்க.
ஏ எனக்கு தெரிஞ்சு நீ உங்க அம்மாவையும் உங்க அப்பாவையும் போட்டு கொடுக்குற மாதிரி இருக்கு. வீடியோ பார்த்தா அவ்வளோ வீட்டில் சோறு போட மாட்டாங்கடா.
அதனால தான் பிடிக்காது. ரொம்ப பே- பேசிக்கிட்டே இருப்பாங்க, எதுக்கு எடுத்தாலும் அட்வைஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
உன்னை ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க, ரொம்ப கஷ்டத்துல இருக்கிற நீ வா வசிங்க. உன்னை எதுக்காக ரொம்ப அடிக்கிறாங்க, எதுக்காக ரொம்ப வைக்கிறாங்க, அதை மட்டும் சொல்லு.
பொட்டை பிள்ளைங்கலாம் அடிக்க மாட்டாங்க, ஆம்பளை பிள்ளைங்களை போட்டு வஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, அடிப்பாங்க.
ஆ மக்களே, நம்ம ஆண் சமூகத்துக்கே பெரிய ஒரு சங்கத்தை சேர்க்கணும். இவனை வீட்டில் வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்களா?
ஆமா,
நீ அப்படி என்னடா செய்வ? பார்த்தா ரொம்ப நல்ல பிள்ளையா இருக்கேடா.
அப்படித்தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா வீட்டுல வச்சு அடி அடின்னு போட்டு அடிப்பாங்க கதா போட்டுட்டு.
அது எதுக்கு? நீ நல்லா படிப்பியா?
அதான் எ- அதெல்லாம் படித்தான் செய்வேன், படிப்பேன் படிப்பேன்.
உண்மையா சொல்றா?
ஆனா வீட்டுல எல்லா வேலையும் செய்வாங்க, அக்கா செய்ய மாட்டா. ஆனா என்னையத்தான் அடிப்பாங்க எதுக்கு எடுத்தாலும்.
வீட்டு வேலை பார்த்து அடி வாங்குற சிங்கமாடா நீ.
ஆமா ஆமா.
ஏய், இவங்க வீட்டாளுங்க இங்கே தான் இருக்கிறாங்க. இவங்க உண்மையாக சொல்ல சொல்ல அவங்கெல்லாம் கோவப்படுறாங்களா சந்தோஷப்படுறாங்களாங்கிறது எங்களுக்கு தெரியல. இருந்தாலும் உன்னோட மன வலி எனக்கு. ஸ்கூல்ல நல்ல பையனாடா நீ?
ஆ.
இவன் யாரா?
இவன் அத்தை பையன்.
அத்தை பையனா? ஏய், இவன் செய்ய சொல்றதெல்லாம் உண்மையாடா?
உண்மைதான்.
இவன் அவ்வளோ கொடுமையோட படுத்துறாங்க உங்க வீட்டில். யாரா இவனை ரொம்ப அடிப்ப? வீட்டில் ரொம்ப திட்டுறது யாரா?
ஆமா.
என்னடா உன் வீட்டோட யாரை ரொம்ப செல்லமா கொஞ்சறது யாரா?
எங்க அம்மா அடிக்கவும் செய்வாங்க, கொஞ்சம் செய்வாங்க.
ஏய், யாராச்சும் ஒருத்தர் சொல்றா.
ஆனா எங்க அப்பா தான் அடிப்பாங்க ரொம்ப.
பயப்படாத பயப்படாத சூடா போனா பயப்படாத, நீ தைரியமா சொல்லு.
அப்பா வைவாங்க.
அப்ப அப்பா அடிக்க மாட்டாரா?
அடிப்பா வைவாங்க.
யார் உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
எங்க அம்மா.
ஏண்டா அம்மாட்ட அடியும் வாங்குவியா?
ஆனா அவங்ககிட்ட தான் ரொம்ப பேச. எங்க அப்பா அவ்வளவா இது செய்ய மாட்டாங்க.
சரி, உனக்கு பாக்கெட் மணி யார் தருவா?
எங்க அப்பா எப்பமாச்சும் தருவாங்க, எங்க அம்மா தான் தருவா தரும்.
ஓ, அதனால தான் நீ அம்மா விட்டு கொடுக்காம இருக்க. ஏன்னா சாப்பாடு போடணும், பாக்கெட் மணி தரணும், அவங்கள சொல்லி போட்டு கொடுக்குற வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டாங்களே, அதானே?
ஆமா.
ஓகே.
எனக்கு பிடிக்காத நபர்னா காலேஜ் நடத்துகிற டீச்சரு, சாரு எல்லாத்தையும் பிடிக்கவே பிடிக்காது சுத்தமாக.
இப்போ நீ படிச்சுட்டு இருக்கியா இல்லை சும்மா இருக்கியா?
படிச்சுட்டு தான் இருக்கேன்.
மக்களே, மிஸ் எனக்கும் இதுக்கு எந்த சம்மந்தம் கிடையாது. உன் பேருப்பா?
அரவிந்த்.
என்ன டிவிஷன்?
ஆட்டோமொபைல்.
ஆட்டோமொபைல் படுக்கும் அரவிந்த். இவன் தான் சொன்னா, நானும் இதுக்கு எந்த பொறுப்பும் கிடையாது. எதுக்கு
சும்மா எது பண்ணாலும் இப்போ எது பண்ணலனாலும் படிக்கிற பையன் சொல்ல மாட்டேங்காங்க. எங்களை பிடிச்ச பையங்களை பிடிச்சி வஞ்சிக்கிட்டே இருக்காங்க. புழு புழு புழு.
படிக்கிற பசங்களை தான் சொல்ல மாட்டேங்க, முடிச்ச பசங்களை தான் வைறாங்களா?
நாங்களும் அவங்க கூட உட்காந்துருக்கோம், பேசுறது அவன் வயிறு எங்களை.
ம்.
இது என்ன சார்
ஆனா அதுக்கு எல்லாமே காரணக்காரன் நீயா இருந்திருப்ப, அதனால தான் நீ வைறாங்க.
என்ன
உண்மையை சொல். அப்பா இருக்காருங்கிறதுக்காக நடிக்காத, உண்மையை சொல்,
உண்மையிலே தான், உண்மையிலே தான்.
உண்மையை சொல்லு. இன்னும் வரல, உள்ள இருக்கிறவனோட குமர்கள் இன்னும் வரணும் வெளியே.
சும்மா உட்காந்துருப்பேன். அரவிந்த் எந்திரிச்சு வெளியே போடா சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாம்.
அந்த மிஸ் பேர் என்ன? என்னடா எக்கச்சக்கமா லிஸ்ட் வச்சுட்டு ரெண்டாச்சும் சொல்லி விடு.
ஒன்று வந்து லிங்கம்மா எங்கள் கெமிஸ்ட்ரி மேடம், இன்னொன்று Priya English madam.
Priya madam, உங்களை கூட பிடிக்க பேரே பிரியா, அழகான பேர் வச்சிருக்கீங்க, உங்களை பிடிக்கலையே அந்த பாவிக்கு.
வெளியே போனால் தான் கிளாஸ் நல்லாயிருக்கும்.
என் பையனோட கஷ்டத்தை மேடம், இப்போ படிச்சு பெரிய ஆளா வருவான், அப்ப தெரியும் உன்னோட அருமை என்னன்னு உங்களுக்கு.
Maths teacher.
Maths டீச்சரை பிடிக்காத, ஏன் பிடிக்காது?
அவங்க ஏதாவது லைட்டாக சின்ன மிஸ்டேக் பண்ணிட்டாலும் ஏன் வந்து அடிப்புக்கிட்டே இருப்பாங்க.
அடிப்பாங்களாக்கோ? நீ அவங்க சொன்னதெல்லாம் நல்லபடியா கேட்பியா?
ஆ, கேட்பேன்.
கேட்டாலும் அடிக்கிறாங்க. இப்போ நீ நல்லா படிப்பியா?
ஆ, நல்லா படிப்பேன்.
வேற டீச்சர் யாராச்சும் பிடிக்காம இருக்குமா?
ஆ, அந்த ஒரு மேம் மட்டும்தான்.
ஒரு மேம், இந்த மேக்ஸ் டீச்சர் மட்டும் பிடிக்காத. அப்போ உனக்கு மேக்ஸ் நல்லா வருமா?
ஆ, கொஞ்சம் கொஞ்சம் வரும்.
ஓரளவுக்கு. மேக்ஸ் டீச்சர் பேர் என்ன?
மாரியம்மாள்.
மாரியம்மா. மாரியம்மா. இனிமே எங்க பையன் மேல கையை வச்சீங்க அவ்வளவுதான், சொல்லிட்டேன்னா ஓகேவா? இனிமே ஒன்றும் பண்ண மாட்டாங்க. ஓகே. இந்த வாழ்க்கையிலேயே உங்களுக்கு ஒரு பிடிக்காத நபர், அவரோட பேர், ஏன் காரணம்?
பேர் என்னன்னா வீரலட்சுமி.
வீரலட்சுமி அக்கா, நீங்களாக்கா?
என்னோட அஹ், சில பேர் வந்து குட்டி, அது ரொம்ப எனக்கு பிடிக்கும்.
குட்டி.
வீரலட்சுமி பிடிக்காது.
ஆமா ஆமா, குட்டிங்கிறது நல்லா இருக்கேக்கா. வீரலட்சுமியோட குட்டிங்கிறது நல்ல பேர் தான்.
அது ஸ்வீட் நேமு.
ஏன் சார் நல்ல ஒரு ஏக்கா, உங்களோட கருத்து, உங்களுக்கு யாரக்கா பிடிக்காது?
எனக்கு
ஏங்கா உங்களுக்கு பிடிக்காதுங்க போது நீங்களும் அதே மாதிரி திரும்பி சொல்ல வேண்டியதானே?
அப்படி இல்லை, அவர் என்ன என்ன சொல்லட்டும், நான் அவரை சொல்ல மாட்டேன்.
சரி, உங்க லைஃப்ல உங்களுக்கு பிடிக்காதவங்க ஒரு பேர்?
இல்ல, அப்படி
நான் ஒன்று சொல்லுவேன், அண்ணா என்னை அடிப்பார், அதனால தான் நான் கம்முன்னு இருக்கேன்.
என்னன்னு?
மாமியா பேர் தானே சொல்ல போறீங்க? சொன்னாலும் எல்லா வீட்டையும் நடக்கிறதா. எப்படி கரெக்டாக கண்டுபிடிச்ச மக்களே. பாப்பா, உனக்கு யார் பாப்பா பிடிக்காது? உங்க ஸ்கூல் மிஸ் பேர் பிடிக்காதுல்ல உனக்கு?
எனக்கு எல்லாத்தையும் பிடிக்கும்.
என்ன பாப்பா நீ நல்லா படிப்பியா?
நல்லா படிப்பேன்.
எந்த சப்ஜெக்ட்ல நீ வீக்கு?
நான் எல்லாத்துலயும் நல்லா படிப்பேன்.
எல்லாமே படிப்பேன். பாப்பா, உனக்கு யாரை பிடிக்காது?
உனக்கு யார் தங்கம் பிடிக்காது?
அம்மா சொல்லுங்க.
எங்க அம்மாவை.
யாரு? அப்பாவை பிடிக்காதா?
எங்க அம்மாவை.
அம்மாவை பிடிக்காதா? உண்மையா சொல்லிட்டா. அம்மா பிடிக்காதா?
பிடிக்காத பேருனா சௌந்தர்யா. எதுக்கு எடுத்தாலும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருக்கு. இங்கே போகக்கூடாது, வெளியே போகக்கூடாது, உள்ளே போகக்கூடாது, யாரு கூடயும் லேடிஸ் கூட பேசக்கூடாது, வைக்கக்கூடாதுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க. அதனால அந்த பேர் பிடிக்காது.
எனக்கு பிடிக்காத பேருனா சரவணன். எங்கள் சித்தப்பா தான். அவர் எப்போ பார்த்தாலும் டார்ச்சர் பண்ணிகிட்டே இருப்பார். அங்கே போகாத, இங்கே போகாத அப்படின்னு. பிடிச்சவங்கன்னா சூர்யா. சூர்யா வந்து நிறையா பிள்ளைங்களை, படிக்கிற பிள்ளைங்களை நிறைய என்கேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. அதனால அவங்கள எனக்கு பிடிக்கும். இன்னும் மேல் மேலும் அவங்களுக்கு நிறைய பிள்ளைங்களை வந்து அவங்க படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுறேன்.
தன்வி அவ ரொம்ப இரிட்டேட் பண்ணுவா. சின்ன வயசுல இருந்து என் கூட இருக்கா, ரொம்ப எரிச்சல் பண்ணுவா. அதனால
ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.